எண்ணத்தில் நலமிருந்தால் எல்லாம் சிறக்கும். ஜோதிடமே என் கணிதம். செயல் வீரர் காமராஜர் அவர்களின் பிறப்பு முதல் இறுதி வரை. கல்வி தந்தை, கருப்பு காந்தி, கர்ம வீரர், கிங் மேக்கர் மற்றும் முன்னாள் முதல்வர் காமராஜர் அவர்களின் பிறந்த நாளான ஜூலை பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு என்ற எண்களின் அடிப்படையில் பிறந்த எண் பதினைந்தை கொண்ட முன்னாள் முதல்வர் காமராஜர் அவர்கள் தான் சார்ந்தவர்களுக்காக எதையும் தியாகம் செய்ய துணிந்தவராகவும் தன்னுடைய சொந்த தேவைக்கு முக்கியத்துவம் கொடுக்காதவராகவும் செயல்படுவார். செயல் வீரர் காமராஜர் அவர்களின் இது போன்ற இயற்கை குணங்களால் என்னுடைய குடும்பம் என்பது தமிழ்நாட்டு மக்கள்தான் என்று கர்மவீரர் காமராஜர் அவர்கள் வார்த்தைகளால் கூறுவதோடு நின்றுவிடாமல் அதிரடியான செயலில் இறங்கி சாதித்து காட்டும் கிங் மேக்கராகவே செயல்படுவார். கருப்பு காந்தி காமராஜர் வழக்கமாக ஒவ்வொரு கிராமத்திற்கும் சென்று அங்குள்ள மக்களின் குறையை விசாரிப்பதோடு அக்கிராமத்தில் உள்ள பள்ளிகளுக்கும் சென்று குழந்தைகளை ஆறத் தழுவி, ஏயா யாரும் பள்ளிக்கூடத்திற்கு படிக்க வரமாட்டீங்க என்று செயல் வீரர் காமராஜர் அவர்கள் கேட்டதும் குழந்தைகளும் வெளிப்படையாக பசிக்குதுங்க ஐயா என்றும் எங்க ஊர்ல பள்ளிக்கூடமே இல்லைங்க ஐயா என்று கூறியவுடன் கண்கலங்கி நிற்பதோடு அதிரடியான செயல்களில் இறங்கிய கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டம் மற்றும் பள்ளிகளே இல்லாத கிராமங்கள் இருக்கக்கூடாது என்று ஒவ்வொரு மூன்று மைல் தூரங்களுக்கும் இடையே தொடக்கப் பள்ளிகளை ஆரம்பித்தார். மேலும் படிக்காத மேதை காமராஜர் அவர்கள் இளம் வயதில் தனக்கு கிடைக்காத கல்வியால் தான் பெற்ற அனுபவத்தை மனதில் வைத்துக்கொண்டே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழில் பதினைந்தாயிரத்தி எண்ணூறு ஆக இருந்த தொடக்கப் பள்ளிகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டில் இருபத்தி ஒம்போதாயிரமாக உயர்த்தியதோடு உயர்நிலை பள்ளிகளின் எண்ணிக்கையை உயர்த்தவும் அதற்கேற்ப ஆசிரியர்களுக்கு போதிய பயிற்சிகளை கொடுத்து கல்வி நிலையை மேம்படுத்தினார். மேலும் சென்னை, மதுரை, திருச்சி போன்ற நகரங்களில் மருத்துவக் கல்லூரிகள், பொறியியல் கல்லூரிகள் மற்றும் பல தொழில்நுட்ப கல்லூரிகளை உருவாக்கியதோடு கல்லூரிகளில் தமிழ் வழி கல்வியை அறிமுகப்படுத்தி தமிழ் மொழியின் வளர்ச்சிக்கும் கிராமப்புற மாணவர்கள் உயர்கல்வி பெறுவதற்கும் ஊக்கமளித்து உற்சாகப்படுத்தினார். மேலும் செயல் வீரர் காமராஜர் அவர்கள் கல்விக்காக எவ்வளவு நிதி தேவைப்பட்டாலும் கொடுக்க வேண்டும் என்பதில் உறுதியாகவே இருந்தார். தமிழ்நாட்டு மக்கள்தான் தன்னுடைய குடும்பம் என்று நாட்டிற்காகவே தன்னை அர்ப்பணித்தவர் செயல் வீரர் காமராஜர். மேலும் படிக்காத மேதை காமராஜர் அவர்களுக்கு முன்னால் இருந்த ராஜாஜியின் குலக்கல்வி திட்டத்தை கருப்பு காந்தி காமராஜர் அவர்கள் பதவி ஏற்ற உடனேயே பெரும் எதிர்ப்புக்குள்ளான இந்த குலக்கல்வி திட்டத்தை உடனடியாக ரத்து செய்தார். குலக்கல்வி திட்டத்தில் மூடப்பட்ட ஆறாயிரம் பள்ளிகளை மீண்டும் திறக்க உத்தரவிட்டு லட்சக்கணக்கான குழந்தைகளை மீண்டும் பள்ளிகளில் படிக்க வைத்தார். மேலும் கர்ம வீரர் காமராஜர் அவர்களின் பிறந்த எண் பதினைந்தை கொண்டுள்ளதால் தன்னுடைய கடமைகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பவராகவும் தான் ஏற்றுக்கொண்ட பணியை முழு ஈடுபாட்டுடன் செய்து முடிப்பவராகவும் இருப்பார். முன்னாள் முதல்வர் கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் நிதி சார்பான விஷயங்களில் கவனமாகவும் சிறந்த நிர்வாகத்திறனை கொண்டவராகவும் இருப்பார். கிங் மேக்கர் காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் பதிமூணாம் தேதி சென்னை மாகாணத்தின் முதல்வராக பொறுப்பேற்று சுமார் ஒன்பதரை ஆண்டுகள் கல்வி, தொழில் வளர்ச்சி, விவசாயம் மற்றும் மின்சாரம் போன்ற துறைகளில் மாபெரும் சாதனைகளை புரிந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் ஆண்டு படிக்காத மேதை காமராஜர் அவர்கள் தன்னுடைய முதல்வர் பதவியை தானே மனமுவந்து ராஜினாமா செய்து பின்னர் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். காமராஜர் திட்டம், அதாவது கே பிளான், கே பிளான் என்றால் காமராஜர் பிளானின் முக்கிய பணிகளாக கட்சியை புத்துர புத்துயிர் பெறச் செய்வது, இளம் தலைவர்களை பணியில் அமர்த்துவது போன்றவைகளாக இருந்தன. கிங் மேக்கராக செயல்பட்ட கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் லால் பகதூர் சாஸ்திரியை பிரதமர் ஆக்கியதோடு அவருடைய மறைவுக்கு பின் மொரார்ஜி தேசாய் போன்ற அனுபவமிக்க தலைவர்களை புறக்கணித்து அன்றைய இளம் மற்றும் அரசியல் அனுபவமற்ற இந்திரா காந்தியை தேர்ந்தெடுத்து கிங் மேக்கர் காமராஜர் அவர்கள் புதிய அரசியல் தாக்கத்தை ஏற்படுத்தினார். இவையாவும் பிறந்த எண் பதினைந்துக்குரிய குணங்களான சமூக சேவை, வழிகாட்டுதல் மற்றும் ஆலோசகராக செயல்படும் குணங்களை வெளிப்படுத்துகின்றன. இனி முன்னாள் முதல்வர் காமராஜர் அவர்களின் பிறந்த எண்ணான பதினைந்து ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூணு என்ற எண்களின் கூட்டுத்தொகையான விதி எண் இருபத்தி ஆறை பற்றி சுருக்கமாக பார்ப்போம். விதி எண் இருபத்தி ஆறு என்பது சனி பகவானின் ஆதிக்கம் கொண்ட எண்ணாகும். கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் தன்னுடைய குழந்தை பருவத்தில் தன்னை சுற்றியுள்ளவர்களை அல்லது சூழ்நிலைகளை பெரிதும் சூழ்நிலையை பற்றி பெரிதும் கவலைப்படாதவராகவும் அல்லது கண்டுகொள்ளாதவராகவும் தன்னுடைய சுய எண்ணங்கள் மற்றும் உணர்வுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கும் குழந்தையாகவும் தன்னை அடையாளப்படுத்தியிருப்பார். செயல் வீரர் காமராஜர் அவர்கள் குழந்தை பருவம் முதலே பல தடைகளையும் இழப்புகளையும் பின்னடைவுகளையும் ஏமாற்றங்கள் மற்றும் அதிர்ச்சிகரமான நிகழ்வுகளை சந்தித்தும் நிதி ரீதியான சவால்களையும் கடந்தவராகவே தன்னுடைய குழந்தை பருவத்தை தாண்டியிருப்பார். ஆரம்பகால கல்வி முதல் குடும்ப பிரச்சனைகளால் சிறு வயது முதலே வாழ்க்கையின் பெரும் சவால்களை சந்தித்து அதில் பெற்ற அனுபவங்களை தனது வாழ்க்கையின் வெற்றி படிகளாக மாற்றி தன்னை தனிப்பெரும் சக்தியாக தன்னுடைய நடுத்தர வயதில் வெளிப்படுத்தினார். படிக்காத மேதை காமராஜர் அவர்கள் விருதுநகரில் நடுத்தர குடும்பத்தில் பிறந்து காமாட்சி என்ற பெயரோடும் பின்னாளில் அவருடைய தாயார் சிவகாமி அம்மாள் செல்லமாக ராஜா என்று அழைத்து வந்தது பின்னாளில் காமராஜராக மாறியது. கர்ம வீரர் காமராஜருக்கு ஆறு வயதாக இருந்தபோதே அவரது தந்தை குமாரசாமி காலமானார். பின்பு கர்ம வீரர் காமராஜரின் தாய்மாமன் அவரை பள்ளிக்கு அனுப்பினாலும் வறுமையின் காரணமாக படிப்பை ஐந்தாம் வகுப்பு வரை படித்து பாதியிலேயே நிறுத்தினார். பின்பு அவரது தாய்மாமன் துணிக்கடையில் வேலை செய்த அனுபவமும் அருகில் இருந்த டீக்கடைகளில் நடக்கும் அரசியல் விவாதங்களை கேட்பதிலும் ஆர்வம் காட்டினார். பின்பு மகாத்மா காந்தியடிகளின் கொள்கைகளால் ஈர்க்கப்பட்டு காங்கிரஸ் கட்சியில் சேர்ந்து உப்பு சத்தியாகிரகம், சட்ட மறுப்பு இயக்கம் போன்ற போராட்டங்களால் பலமுறை சிறை சென்று பல்வேறு அரசியல் தலைவர்களோடு பழகியதோடு அரசியல் அறிவையும் உலக அறிவையும் பெற்றார். படிக்காத மேதை காமராஜர் அவர்களின் இளமை காலமானது ஒரு சாதாரண மனிதன் எப்படி தன் அயராத உழைப்பு, தேசபக்தி, தன்னம்பிக்கை கொண்டு அசாத்தியமான தலைவராக உருவெடுக்க முடியும் என்பதற்கு உதாரணமாகவே வாழ்ந்து காட்டி சாதனைகள் பல புரிந்தார். கர்ம வீரர் காமராஜர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்கு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்று வரை சென்னை மாகாணத்தின் முதலமைச்சர் பதவியில் இருந்து மக்களுக்கு பல சேவைகள் புரிந்தார். பின்னர் தானாகவே காங்கிரஸ் கட்சியின் வளர்ச்சிக்காக தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்து காங்கிரஸ் கட்சியின் அகில இந்திய தேசிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு பின்னாளில் பல தடைகளை தாண்டி இந்திரா காந்தியை பிரதமராக்கி கிங் மேக்கராக தன்னை அடையாளப்படுத்தினார். ஒழுக்கம் மற்றும் கடின உழைப்பின் மூலமாக மிகப்பெரிய வெற்றி பாதையில் பயணம் செய்து கொண்டிருந்த கருப்பு காந்தி காமராஜர் அவர்களுக்கு பெரும் பிரச்சனைகள் காத்து கொண்டு இருந்தன. அதாவது அவரது விதி எண் இருபத்தி ஆறின் படி தான் சார்ந்த உறவுகள், நண்பர்கள் மற்றும் நிதி சார்ந்த விஷயங்களில் நம்பிக்கை துரோகத்தை சந்திக்கும் நேரம் நெருங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறாம் ஆண்டில் இந்தி திணிப்பை எதிர்த்து கடும் போராட்டங்களும், சீன போருக்கு பிந்தைய பொருளாதார நெருக்கடிகள், பருவமழை பொய்த்து போனது, கடுமையான விலைவாசி உயர்வு மற்றும் கல்வித்தந்தை காமராசர் அவர்களுக்கு பின் வன் முதலமைச்சராக பதவியேற்ற பக்தவச்சலம் அரசின் நிர்வாகத்தில் ஏற்பட்ட சில குறைபாடுகள் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளால் காங்கிரஸ் கட்சியின் பெயரானது மக்கள் மத்தியில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியதோடு அன்றைய திமுக மற்றும் அதன் கூட்டணி கட்சிகளின் கவர்ச்சிகரமான வாக்குறுதிகளான ஒரு ரூபாய்க்கு மூன்று படி அரிசி போன்ற வாக்குறுதிகள் மக்கள் மனதை மாற்றியதோடு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் தான் பிறந்து வளர்ந்த சொந்த தொகுதியான விருதுநகரில் பே சீனிவாசன் என்ற மாணவ தலைவரிடம் வெறும் ஆயிரத்தி இருநூற்றி எண்பத்தி ஐந்து வாக்குகள் வித்தியாசத்தில் தோற்கடிக்கப்பட்டார். மேலும் தமிழ்நாட்டில் காங்கிரஸ் ஆட்சியை முடிவு கட்டி திமுக ஆட்சியை பிடித்தது. ஆனாலும் வெற்றி பெற்ற திமுக வேட்பாளர் பே சீனிவாசன் அவர்கள் தான் கட்டிய பள்ளியில் படித்த மாணவன் தன்னை தோற்கடித்ததில் எனக்கு பெருமையே என்ற மகிழ்வுடன் தோல்வியை ஏற்றுக்கொண்டார் கல்வித்தந்தை காமராஜர். மேலும் காமராஜர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராகவும் இந்திய தேசிய காங்கிரசின் தலைவராகவும் ஆற்றிய பணிகள் மிகவும் பாராட்டத்தக்கவையாகும். கிங் மேக்கர் காமராஜர் முதலமைச்சராக இருந்த காலமே தமிழ்நாட்டின் பொற்காலம் என்று மக்களால் அழைக்கப்பட்டது. கல்வி தந்தை காமராஜர் முதலமைச்சராகவும் கட்சி தலைவராகவும் இருந்த காலகட்டங்களில் தன்னுடைய சக நண்பர்கள், அமைச்சர்கள் மற்றும் அதிகாரிகளிடம் கல்வித்தந்தை காமராஜர் அவர்கள் தவறாமல் அவர்களிடம் அடிக்கடி கூறுவது என்னவென்றால், உங்கள் அல்லது உங்கள் குழந்தைகள் அல்லது பேர குழந்தைகளை அரசு பள்ளிகளில் படிக்க வைத்தீர்கள் என்றால் அங்கு நடக்கும் செயல்களை நேரடியாக நான் அறிந்து கொள்வேன் என்று அன்போடு கேட்டுக்கொள்வாராம். செயல் வீரர் காமராஜர் அவர்களின் எண்ணமும் செயல்களும் நாட்டை பற்றிய வளர்ச்சியில்தான் இருந்தன. கல்வித்தந்தை காமராஜர் அவர்கள் பதவி விலகிய பின்னரும் ஒரு பொது ஊழியராகவும் தேசபக்தராகவும் நாட்டிற்கு பற்பல நற்பணிகள் மற்றும் சேவைகள் பல செய்து கொண்டே இருந்தார்.
ஆனாலும் தமிழக மக்கள் மத்தியில் செயல் வீரர் காமராஜர் அவர்களின் செல்வாக்கு குறையவே இல்லை. அவரது எளிமை, நேர்மை, மக்கள் நலன் சார்ந்த அணுகுமுறை ஆகியவை அவருக்கு தனி மரியாதையை பெற்று தந்தது. கல்வி தந்தை காமராஜர் அவர்கள் தன்னுடைய கடைசி உயிர் மூச்சு இருக்கும் வரை கல்வி, வறுமை ஒழிப்பு மற்றும் கிராமப்புற வளர்ச்சி போன்ற தனது அடிப்படை நோக்கங்களில் உறுதியாகவே இருந்தார். கல்வித்தந்தை காமராஜர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு அக்டோபர் இரண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி அன்று காலமானார். செயல் வீரர் காமராஜர் அவர்களின் அரசியல் ஞானம், தன்னலமற்ற சேவை, ஜனநாயகத்தின் மீதான ஆழ்ந்த நம்பிக்கை, கிங் மேக்கராக இருந்து பிரதமர்களை உருவாக்கியது, தனது சொந்த தொகுதியில் ஏற்பட்ட தோல்வியை மகிழ்வோடு ஏற்றுக்கொண்டது, கட்சி பிளவுபட்ட போதும் தன்னுடைய கொள்கைகளில் உறுதியாக இருந்தது போன்ற கல்வித்தந்தை காமராஜர் அவர்களின் தன்னலமற்ற சேவை பணிகள் யாவும் தவெக கட்சித் தலைவர் விஜய் அவர்கள் கல்வித்தந்தை காமராஜர் அவர்களை அரசியல் வழிகாட்டியாக தன்னுடைய மனதில் நிலைநிறுத்தி கொண்டார். கல்வித்தந்தை காமராஜர் அவர்கள் நிறைவான மற்றும் வெற்றிகரமான வாழ்க்கையை வாழ்ந்து காட்டி தமிழக மக்களின் மனதில் என்றென்றும் பெயரும் புகழோடும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். கல்வித்தந்தை காமராஜர் போன்ற மற்ற தலைவர்களையும் ஜாதியின் அடிப்படையில் பிரித்து அவர்களின் சாதனைகளை பெருமைப்படுத்த மறுக்கிறோம். எந்த தலைவர்களும் தன்னுடைய வீட்டிற்காகவோ குடும்பத்திற்காகவோ அல்லது சுய நலனுக்காகவோ தான் சார்ந்த ஜாதிக்காகவோ பாடுபடவில்லை. அனைவரும் மக்களுக்காகவே போராடினர், மக்களுக்காகவே உயிர் நீத்தனர். தமிழக மக்களை பிரித்தாளும் மறைமுக சக்தியை இன்றைய அறிவு சார்ந்த தலைமுறையினர் அறிந்து அனைத்து தலைவர்களையும் போற்றி கொண்டாடி மகிழ்வோம். நன்றி, வணக்கம்.